Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி ஆஃபீஸ்க்கு வருவாங்க. எப்பவும் போல் ஆதி பார்த்தீங்கன்னா பாரதியை வந்து சைட் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை மலர் பார்த்துருவாங்க. அப்போது பாரதி கிட்ட பாருடி எம்டி உன்னை சைட் அடிச்சிட்ருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு போவாங்க. அதை பார்த்த உடனே பாரதி, நீ இப்போ என்ன பண்ணுறேன்னா உடனே போயிட்டு எம்டி கிட்ட உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற விஷயத்த மட்டும் அவர்கிட்ட சொல்லிவிடு, அப்போ தான் அவர் திரும்ப திரும்ப வந்து உன்னை சைட் அடிக்க மாட்டார், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பாரதியோட நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. பாரதி வந்துட்டு, ஏ மலர் இப்போ எதுக்காக எனக்கு கால் பண்ணுற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ மலரும் பாரதி கிட்ட, நீ உள்ளே போயிட்டு அவர்கிட்ட என்ன பேசுறியோ அது எனக்கு எல்லாமே தெரியணும், நான் சொன்னது எல்லாமே உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நீ போயிட்டு எம்டி கிட்ட ஸ்ட்ரிக்டாக பேசிட்டு வா அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, என்ன மலர் இப்படிலாம் பண்ணுற அப்படின்போது, நான் சொல்கிறேன்ல நீ முதல்ல போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிவிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு ஆதிக்கிட்ட, சார் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மலரும் இதெல்லாம் வெளியே இருந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இங்கே ஆதி வந்து பாரதி அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க. அப்போ பாரதி வந்து, நான் சொல்கிறேன்னு வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, என் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவர், அவர் என்னை எப்படிலாம் பார்த்துக்கிறாரு தெரியுமா அப்படின்வாங்க. உடனே பா ஆதி வந்து பாரதிக்கு கிஸ் பண்ணிவிட்டு, எனக்கும் கூட தான் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் அழகான ஒய்ஃப் இருக்காங்க, அது மட்டும் இல்லை ஏஞ்சல் மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு கூட இருக்கா தெரியுமா அப்படின்னு வந்து சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க.
பாங்க.
பாரதி ஆதிக்கிட்ட, அப்புறம் எதுக்கு சார் போகிறப்ப வரப்பெல்லாம் என்னை அப்படி பார்த்துட்டு போகிறீங்க, ஆஃபீஸில் எல்லாருமே பார்த்தா என்னை தப்பாக நினைப்பாங்கல்ல, அது மட்டும் இல்லை சார் நான் லஞ்ச் கொண்டு வரலன்னா ஏன் எல்லாருக்குமே நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட உடனே ஆதி வந்துட்டு, அது எப்படி பாரதி என்னோடய ஸ்டாஃப் ஒருத்தவங்க பசியாக இருக்கிறப்போ மற்றவங்களாம் சாப்பிட்டா நல்லா இருக்கிறதுல, சரி புது ஆஃபீஸு உங்களுக்கு எல்லாமே புதுசாக இருக்கும், அதனால் சரி எல்லாருக்குமே நான் பிரியாணி கொடுக்கலான்னு நான் வந்து ஆசைப்பட்டேன், அதையும் நீங்கள் தப்பாக நினச்சிட்டிங்களா அப்படின்னு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மலர் உட்காந்து வெளியே கேட்டுட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.